ஹலோ my dear செல்ல குட்டீஸ், இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னா baby play mat தாங்க வாங்கியிருந்தேன். நான் அமேசான்ல இருந்து வாங்கியிருந்தேன். Tarkan அப்படின்ற பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். நிறையா டைப்ஸ் அண்ட் நிறையா குவாலிட்டிஸில் ப்ளே மேட் இருக்கு. நான் நிறையா வந்து சர்ச் பண்ணி தான் நான் வந்து இந்த பிராண்டை சூஸ் பண்ணேன். அஃபோர்டபுளாகவும் இருக்கணும், சூப்பர் குவாலிட்டியாகவும் இருக்கணும், லார்ஜாகவும் இருக்கணும்னு பார்த்தேன். ஸோ நிறையா பேர் சஜஸ்ட் பண்ணது இதுதான். நல்ல ரேட்டிங்கோட இருந்துச்சு. நீங்கள் விலையை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு மட்டமான ப்ராடக்ட் வாங்காதீங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா நான் வந்து சிசர் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் வந்து பார்த்தா ஜிப்லாக் கவரோட வந்திருந்தது. ஸோ ஜிப்லாக் அப்படின்றப்ப நீங்கள் எங்காவது எடுத்துகிட்டு போகணுன்னாலும் ஈஸியாக ஃபோல்ட் பண்ணி இதில் போய் எடுத்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். டேமேஜ் ஆகாது, அதே மாதிரி நல்லா அழுக்கும் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டிங்க, நல்ல எக்ஸ்ட்ரா லார்ஜ், நல்ல குவாலிட்டி. கீழே போட்டோம்னா போட்ட இடத்துல அப்படியே இருக்கும். அந்த மாதிரி டைப்ல தான் இவங்க கொடுத்துருக்காங்க. என்னோட ஹாலில் நான் இது விரிச்சு பார்க்கும்போது என்னோட ஹாலோட முக்காவாசி பகுதி இதை கவர் பண்ணிடுச்சு. நான் பொருள்லாம் வச்சுக்கிறத தவிர்த்து இது வந்துட்டு முக்காவாசி அளவுக்கு வந்து கவர் ஆயிடுச்சு. நல்ல எக்ஸ்ட்ரா லார்ஜாக இருக்கு. நான் லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. உங்கள் பேபிஸ் வந்து குப்பரை விழுறாங்க, தவழ்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து வாங்கலாம். நான் கொஞ்சம் லேட்டாக தான் வாங்கினேன். ஸோ முன்னாடியே வாங்கியிருக்கலாமான்னு யோசித்தேன். இது வந்து ரிவர்சிபிள். நீங்கள் வந்துட்டு ரெண்டு சைடும் வந்து மாற்றி மாற்றி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ பேபிஸ் அதுவுமே பார்த்து விளையாண்டு என்கேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் வந்து ரொம்ப வெயிட்லாம் கிடையாதுங்க. எங்கே வேணும்னாலும் நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம். ஸோ அவங்க யூரின் போகிறாங்க அப்படின்னா கூட நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். பூப் யூரின்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கோரப்பாயில தான் அவங்கள படுக்க வச்சிருந்தேன். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோரையை பிச்சு பிச்சு வாயில வச்சிருவாங்க. அப்புறம் யூரின் போனாலும் அதை கழுவுறது ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இது வந்து ஈஸியாக எனக்கு கழுவுறதுக்கு இருக்கு. அதே மாதிரி இதை நம்ம வந்துட்டு ரிவர்ஸ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறையா அட்வான்டேஜஸ் இதில் இருக்கிறதுனால தான் நான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கினது கொஞ்சம் லேட் தான். உங்கள் பேபிஸ்க்கு நீங்கள் வந்து ஏர்லியராகவே வாங்கியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து இதை வாங்கணும்னு சொல்லிட்டு எப்பயுமே ரெக்ரெட் பண்ணவே மாட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பேபி ஸ்க்ரால் பண்ணும்போது வந்து வழுக்காது. ஸோ அந்த மாதிரி டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. பேபி சேஃப் மெட்டீரியலுங்க. என் பேபி ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டட்டபையா.